தருப்புசனி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய சேதுபதி வசம மாட்டியா ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன ஆட முட்டா பயிலே முட்டா பயிலே இப்ப தெரியுதா மக்கள் ரே சும்மா கிடையாது நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு நீ இது எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்க நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ இதுக்கு மேல அருணை தருகுசினிய வச்சு அம்மா பீசு பத்து ரூபா பீசு பத்து ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு பேரியில போவான் மூஞ்சி மோரையும் பார் மூஞ்சி மோரையும் என்னமோ சீப்பி முத்தா சி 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 ஆடா பேரியில போவான் இப்ப சி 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 போதுமா போதுமா யாரு மக்கள்